Hello hi friends, welcome to Swetha's Cooking. இன்றைக்கி நம்ம ஸ்வேதாஸ் குக்கிங்கில் என்ன பார்க்க போகிறோன்னா carrot payasam தான் பாசிப்பருப்பு போட்டு செய்ய போகிறோம். ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. கேரட்டு ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு கப் எடுத்துக்கோங்க. கப்பில் பாசிப்பருப்பு போட்டுக்கோங்க. எந்த கப்பு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் அளந்துக்கோங்க. ரெண்டு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக வறுத்த பிறகு கேரட் போட்டுக்கலாம். அந்த நெய்யில் கேரட்டும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அப்புறம் நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு பால் ஊற்றிக்கோங்க. நல்லா கெட்டியான பால் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு நாலு விசில் போல் விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நல்லா இது சூடு ஆறின உடனே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு நைஸாக அரைக்கணும். நம்ம குக்கரில் நம்ம அரைச்சி வச்சதை ஊற்றிக்கலாம். பால் ரெண்டு கப் பால் ஊற்றிக்கோங்க. நல்லா கெட்டியான பாலாக ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு கொதி வரட்டுங்க. கொதித்த உடனே நம்ம ஒரு கப் அளவுக்கு சுகர் போட்டுக்கலாம். நீங்கள் சுகர் வேணால் சுகர் சேர்த்திக்கலாம், இல்லை நாட்டு சக்கரை கூட போட்டுக்கலாம். நான் சுகர் ஒயிட் சுகர் தான் சேர்த்திக்கிட்டேன். நல்லா ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே நம்ம முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருக்க நெய்யில் அது போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு மறக்காமல் செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஸ்வேதாஸ் குக்கிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.